ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி மாட்டு பொங்கல். அண்ட் நிறைய பேர் வந்து நேற்று வந்து பொங்கல் Celebration வீடியோ வந்து போட்டப்போ என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, இது யார் வீடுக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. இது எங்களோட நேட்டிவ் இருக்கக்கூடிய எங்களோட வீடு தான். அண்ட் ஒரு சில பேர் வந்து கண்டுபிடிச்சிட்டிங்க மாமியார் வீடுன்னு சொல்லிட்டு, ஒரு சில பேர் வந்து இது யார் வீடு அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அண்ட் இன்னைக்கு பொங்கல் மாட்டு பொங்கல் Celebration வந்து பார்க்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா டொமேட்டோ ரைஸ் ப்ளஸ் வந்து உருளைக்கிழங்கு பொரியல். மாமியார் எல்லாம் கூட்டி வச்சுட்டாங்க. உப்பு வரப்பு மட்டும் நான் வந்து பார்த்தேன். மாமா என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாமா? மாமா என்ன பண்ணுறாரு அப்படின்னா கூட்டி குப்பல்றாரு. ஆக்சுவலாக எங்கள் ஊரில் வந்து பொங்கல் டைமில் வந்து இந்த மாதிரிலாம் வந்து க்ளீன் பண்ணுவாங்க. க்ளீன் பண்ணிட்டு நைட்டு சாமி கும்பிடுவாங்க மாட்டு பொங்கல் அன்னைக்கு. ஸோ அதனால் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் எங்கள் ஊரில் வந்து பொங்கலை விட மாட்டு பொங்கல் தான் ரொம்ப வந்து விசேஷமாக இருக்கும். ஏன்னா வந்து கிராமத்தில் வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு வந்து நைட்டு வந்து பொங்கல் வச்சு நிறையா வந்து Celebration வந்து பண்ணுவாங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட்டான வீடியோ தான். அண்ட் லாங் வீடியோ நான் வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலிலேருந்து மதியம் வரைக்கும் நடந்த ஒரு இன்சிடென்ட் தான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நல்லா தேய்ச்சி கழுவுலாசமா, என் பிள்ளைக்கும் தேய்ச்சி குளிச்சு விட மாட்டேன், மாட்டுக்கும் குளிச்சு விட மாட்டேன்.
மேலே போட்டுக்கிட்டேன். ஏன்னா அமௌண்ட்டு பேலன்ஸ் இல்லை.
பேலன்ஸ் இல்லையா உனக்கு?
மாடு மூக்கு நாங்கள் இல்லை, எப்போ கைத்து அத்துட்டு போடுறதோ தெரியல எனக்கு அந்த பயம்.
மூக்கங்கயிறு இல்லாமல் இல்லை மூக்கங்கயிறு. அண்ட் எப்போவுமே ஊரில் வந்து போட்டி வைப்பாங்க. காலைல ஒரு ஒம்பது மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நாங்கள் வந்து அன்றைக்கி தூங்கி எழுந்திரிச்சதே மணி பத்து பத்தரை ஆயிடுச்சு. போகிறதுக்குள்ளே போட்டி முடிஞ்சிருச்சு.
போட்டி சாக்கு போட்டி இருக்கு பாருங்க. வாங்க எல்லாம். மாபெரும் அன்னதானம் நடைபெற இருக்கிறது. அதில் கலந்து கொண்டு எல்லாம் உள்ள மனிதர்களின் பேரர்களை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நான் கொடுக்குறேன். எட்டு த்ரீ. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. ஒன்னு, ரெண்டு, உற்சாகப்படுத்துங்க. மூணு.
இவங்க தட்டுமே. தட்டு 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 தட்டு. என்ன? கை தட்டு, கை தட்டுங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
அண்ட் எல்கேஜிக்கு வந்து வைக்கக்கூடிய போட்டிலாம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னாங்க. ஸோ வந்து ஏமாந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜஸ்விக்கு வந்து நான் வந்து ஐஸ் வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்திட்டு இருந்தேன். ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க, ஒரு first standard, second standard, third standard குழந்தைங்களுக்கு வந்து வச்சுட்டு இருந்தாங்க போட்டிலாம்.
யாரு செகண்ட் பிரைஸ் போடுங்க. அவ்வளவுதானே? என்ன போச்சு?
எதுக்கு
ஏழாம் வகுப்பு ஜோதி கிருஷ்ணன்.
Jothikrishnan first prize, Divyadarshini second prize.
And வந்து எல்லா போட்டியும் முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரைஸும் உடனே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு அன்னதானம் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அன்றைக்கி வந்து நான் ஒரு அழகான ஃப்ராக் வந்து போட்டிருந்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பட் வந்து என்னை வந்து யாரும் வீடியோ எடுக்க வந்து ஆள் வந்து கிடைக்கல. ஸோ மாமா வந்து வீட்டில் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்தனால வந்து யாரும் வீடியோ எடுக்க முடியல. சரி ஓகே அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு வந்தாச்சு. ஸோ மறுபடியும் அந்த ட்ரெஸ் போட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
சாப்பாடு அவங்களே சமைச்ச சாப்பாடு.
ம் ஆமாம்.